வணக்கம் காவேரியன்ஸ். இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால என்ன தாக்கம் இருக்க போகுது? அதாவது ஜாப் லாஸஸ் இருக்க போதா, இல்லாட்டா வந்து ஜாப் வந்து இன்னும் ஜாஸ்தி கிரியேட் ஆக போதா அப்படிங்கிறது தான் பேச போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கூட கொடுங்க. அது கூட அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்ன? தோ இதுக்கு வந்து வேறுபட்ட டெஃபினேஷன் இருந்தால் கூட, ஆனால் இன்றைக்கி இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, மனுஷன் வந்து எந்தெந்த ஒர்க்கை ரொட்டீனாக பண்ணுறானோ அந்த ஒர்க்கை வந்து அது ஈவன் எஃபிஷியண்ட்டாகவும் குயிக்காகவும் பண்ண முடியுது. நான் முன்னாடிலாம் ஸ்கேர்சிட்டி ஆஃப் டேட்டா இருக்கும், ஆர் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த என்னைக்கு கம்ப்யூட்டர் வந்ததோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா that the volume of data பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கச்சக்கமாகிடுது. ஈவன் ஒரு கூகுள் சர்ச்சில் போய் நீங்கள் ஒரு சர்ச் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாக ஆகும் நீங்கள் என்ன தேடுறீங்களோ அது கிடைக்கிறதுக்கு. சம்டைம்ஸ் கிடைக்காம போனாலும் போகும். அதனால் இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூல் நினைக்கிறேன் இன்றைக்கி. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தெரியறதுக்கு முன்னாடி சில இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி இப்போ பேச போகிறேன். அதாவது யூரோப்பியன்ஸ் ஏன் இந்தியாவுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் தியரி என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த ஸ்பைஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பைஸ் அதை தேடி தான் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய மாமிச உணவுக்கெல்லாம் எதர் உப்பு போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லாட்டா குளிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைஸ் அதில் ஆட் பண்ணலன்னா அது சுவையே இருக்காது. அதுக்காக இந்த ஸ்பைஸ் இந்தியாவிலேருந்து ஸ்பைஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால் அன்னைக்கு வந்து இந்த ஸ்பைஸ் தான் ஒரு இம்பார்ட்டன்ட் வெப்பனாக இருந்தது. இந்தியா வந்து நல்லா ரோரிங் பிஸ்னஸ் வேறு பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லணும். அப்படியே ஒரு 12th century, 14th century, அதுலேருந்து அப்படியே வந்து ஒரு இந்த மிடில் ஆஃப் லாஸ்ட் செஞ்சுரிக்கு வந்தீங்க பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வெப்பனாக கூட யூஸ் பண்ணப்பட்டுச்சு. 1973ல் Saudi Arabia and other countries எல்லாம் என்ன செஞ்சாங்க, யார் யாருக்கு இஸ்ரேலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க அவங்களுக்கு இனிமேல் ஆயில் கிடையாது அப்படின்ட்டு தடை விதிச்சாங்க. உடனே ஆயில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 to 4 times increase ஆச்சு. அந்த வேர்ல்டே கேம் டு ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னு சொல்லணும். அதனால் யார் யார் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்களோ அத்தனை கண்ட்ரியும் அஃபெக்ட் ஆச்சு. யூரோப்பு, ஜப்பான் அப்படிங்கிற எல்லா கண்ட்ரியும் அஃபெக்ட் ஆச்சு. அந்த ப்ரைஸ் ரைஸ்னால இந்தியா கூட சிவியராக அஃபெக்ட் ஆச்சு. ஆனால் அன்னையிலேருந்து இந்த ஆயில் வந்து ஒரு வெப்பனாக வந்து நிறைய கண்ட்ரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் கன்சியூமர் வந்து ஆல்வேஸ் அட் அ டிஸ்அட்வான்டேஜ். அதனால தான் இதை கூட பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஒவ்வொரு கண்ட்ரியும் அதை எப்படி அணுகிறதுங்கிறத அவங்கவுங்க என்ன விதமாக அவங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் அணுகி அதை சால்வ் பண்ணாங்க. இப்போ அமெரிக்கா எடுத்துட்டிங்கன்னா அவங்க கண்ட்ரிலேயே நிறைய ஆயில் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. யூரோப் மாதிரி கண்ட்ரீஸ்லாம் சரி ரஷ்யா கிட்ட இந்த ஆயில் வாங்கலாம்னு சொல்லி அங்கே ஷிஃப்ட் பண்ணாங்க. கொஞ்சோண்டு தான் மிடில் ஈஸ்ட்லேருந்து வாங்கினாங்க. ஆனால் இந்தியா மாதிரி கண்ட்ரியில் வேறு வந்து ஆயில் இல்லை. அதே மாதிரி சைனாக்கும் நிறைய ஆயில் இல்லை. ஏன்னா அவங்களோட கன்சம்ஷன் வந்து ரொம்ப ஹை. அதனால் கண்டினியூஸாக வந்து இந்த Middle East and other oil producing கண்ட்ரீஸை நம்பி தான் இந்தியா இந்த பாஸ்ட் 70-80 இயர்ஸாக இருக்கிறாங்க. அந்த இதுலேயே பார்த்தோம்னா இன்றைக்கி இன்னொரு த்ரெட் வந்திருக்கு. அது என்ன த்ரெட் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரியலாக த்ரெட்டுங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இது இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுற த்ரெட்டு அப்படின்னு சொல்லுவேன். அமெரிக்காவில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி சாட் ஜிபிடிங்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. ஏன்னா அதை டே டு டே இல்லை நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால சொல்கிறேன் நான். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. அது எப்படி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறோன்னு பொறுத்து வேறு இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒன்லி ஒன் ஏரியாவில் தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நிறைய ஏரியாவுக்கு இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், இல்லாட்டா வீடியோ ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி பல ஏரியாவில் வந்து இது இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்காவில் நடந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைனா வந்து டீப் சீக்குங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அண்டு அதுவும் வந்து அதோட காஸ்ட் ஆஃப் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி தான் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு வேர்ல்டு ஓவர். அப்புறம் வந்து சாட் ஜிபிடி என்ன பண்ணாங்க, அவங்களுடைய இதில் வந்து ஒரு ai agent அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வந்து இதோட இப்போ எக்ஸிஸ்ட் சிஸ்டத்தோட ஃபார் அட்வான்ஸாக இருக்கும். இப்போ ஜஸ்ட் 3 டேஸ் பேக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சைனாலேருந்து மனஸ் அப்படிங்கிற ஒரு ai agent வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போட்டி வந்து வெகுவாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ என்னைக்கு டீப் சீக் வந்து அவங்களுடைய version of artificial intelligence introduce பண்ணாங்களோ அன்னைக்கே இந்தியா கூட டிசைட் பண்ணாங்க, சரி நம்மளும் இந்த இதில் ஒரு இந்தியாவோட ஒரு AI இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்மளுடைய இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸும் எதுக்கு தகுந்தாப்புல இதை டெவலப் பண்ணோன்ட்டு கவர்மெண்ட்டோட I think சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். நம்ம இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சூனர் ஆர் லேட்டர் நம்ம கண்ட்ரியோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியே இதனால குறைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் அது வந்து டெம்பரவரியாக தான் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். ஆனால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வேறு இடத்துல வந்து ஜாஸ்தி வர ஆரம்பிக்கும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி தெரியாதவங்க என்னன்னா அது என்ன அப்படிங்கிறத இப்பயே அதை படித்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர்றதுனால ஈவன் கோடிங் கூட ரொம்ப ஈஸியாக போகுது. அப்போ ப்ரோக்ராமர்ஸ் தேவையில்லை. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸுங்கிற ஒரு கோர்ஸே தேவையில்லைன்னு ஆக போகுது. இதெல்லாம் பொய் இல்லைங்க, இதெல்லாம் உண்மை, இது நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன், இதை வச்சு புரிஞ்சுக்கோங்க எந்த மாதிரி இம்பேக்ட் அது கிரியேட் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இன்னைக்கு வந்து it is ஆன்லைன்லேயே இருக்குது. இன்னைக்கு ப்ரொஃபஸர்கிட்ட நீங்கள் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் போய் கேட்கலாம். அங்கே வந்து ஆர்டிஃபிஷியல் there is generative அந்த இதே உங்களுக்கு கேட்குற கொஸ்டின்ஸ்லாம் ரிப்ளை பண்ணும். அஸ் லாங் அஸ் அது வந்து ஒரு சிம்பிளாக இருந்துச்சுன்னா. காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின் இருந்துச்சுன்னா அதை வந்து கெனாட் ஆன்சர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். நானே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இம்மன்ஸ்லி அதை வந்து அதாவது ஹியூமன் பீயிங்கோட இன்ட்ராக்ட் பண்ணுறதோட அது நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து பேமெண்ட் வந்து ஜாஸ்தி பேமெண்ட் பண்ண வேண்டி வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்க போகிறாரு, இந்த மாதிரி இந்த ட்ரெயின் வந்துருச்சா அப்படின்ட்டு. நார்மலாக என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம ஃபோன் பண்ணோன்னா சொல்லணும், 1 அமுக்கு இங்கிலீஷில் வேணும்னா, 2 அமுக்கு தமிழில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டே போகும். இந்த இதெல்லாம் இருக்கவே இருக்க போகிறதில்ல. நீங்கள் என்ன பாஷையில் பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அது இம்மீடியட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த நம்பர் இந்த ட்ரெயின் வந்து வந்துருச்சா அப்படின்னு கேட்க போகிறீங்க. அந்த நம்பர் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த ட்ரெயின் மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா இது வந்துருச்சு, இல்லை இது வர்றதுக்கு ஏதாவது தாமதமாகுது, இல்லாட்டா இது வந்து இன்னொரு 5 நிமிஷத்தில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்துடும், இல்லாட்டா இந்த ட்ரெயின் எப்போ கிளம்ப போகுதுன்னு கேட்டிங்கன்னா இன்னொரு அரை மணி நேரத்தில் கிளம்பும். அந்த மாதிரி இம்மிடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். அங்கே வந்து ஹியூமன் பீயிங்க்கு வேலையே இல்லை. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன் நான். ஸோ எல்லா இடத்துலையும் இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம், எல்லா இடத்துலையும் செயல்படுத்த முடியும். அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொடக்டிவிட்டி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், காஸ்ட் சேவிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்சல்யூட்லி பர்ஃபெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மேபி ஒரு 96%, 97% பர்ஃபெக்ட் சொல்லலாம். இன்னும் வந்து அந்த பர்ஃபெக்ஷன் ரீச் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு கூட நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்வேன். 1992 நான் ஃபஸ்ட் டைம் மும்பைக்கு வந்து ஃப்ளைட்டில் போனும்போது நான் வந்து அரௌண்ட் 3500 ருபீஸ் அது மாதிரி பேமெண்ட் பண்ணேன் ஏரோப்ளேனில் போகும்போது. அப்போ இந்தியன் ஏர்லைன்ஸ் தான் ஒரே ஃப்ளைட்டு, வேறு எந்த ஃப்ளைட்டும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நினச்சி பாருங்கள், அதே amount or near about 4500 ருபீஸ்க்கு நம்ம இன்றைக்கி மும்பை போக முடியும். நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிங்கன்னா ஈவன் அந்த டூ அண்ட் ஃப்ரோ சார்ஜஸே 3500 4000க்குள்ளே முடிக்க முடியும். இந்தியா வந்து எவ்வளவோ இன்ஃப்ளேஷன் ஃபேஸ் பண்ணியிருக்கு. இருந்தாலும் ஏன் இந்த ஏர்லைன் காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகலை? ஏன் அப்படின்னா தி லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ்.
அந்த லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ்னால அவங்க வந்து அந்த லோ ப்ரைஸஸில் டெலிவர் பண்ண முடியுது அந்த சர்வீசஸை. எங்கே வந்து காஸ்ட் லோவாக இருக்கோ அதே சமயத்தில் சர்வீஸ் பெட்டராக இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து எல்லாரும் அதை அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதே சுச்சுவேஷனில் தான் AI இன்னைக்கு இருக்குது. அன்னைக்கு இருக்க சர்வீஸோட இன்னைக்கு சுப்பீரியர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏர்லைனில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து ஏர்லைனில் வந்து நீங்கள் ஒரு சீட்டு மாறணும்னு கூட தான் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பே பண்ணணும். ஈவன் கேன்சலேஷன் பண்ணிங்கனாலும் அந்த மணி வந்து ஃபுல்லாக போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அங்கே வந்து ஃபுட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த மெயினாக என்ன பார்த்தாங்க அப்படின்னா, சரி நம்ம பர்பஸ் வந்து ட்ராவல், இது நம்ம வந்து லெஸ் கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் சரி நமக்கு சீப்பாக இருக்குன்னு அதை அடாப்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் இந்த AI அப்படி தான் எல்லாரும் இதை அடாப்ட் பண்ணுவாங்க சூனர் தன் லேட்டர் அப்படின்ட்டு. ஸோ இந்த அடாப்ஷன் ஆஃப் the AI வர்றதுனால நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் போயிடும் அப்படின்னு சொன்ன பாருங்க, அது ரொம்ப உண்மை. அது வந்து ஏற்கனவே நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம இதை எப்படி வந்து டேக்கிள் பண்ண போகிறாங்க? ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோ இல்லாட்டா அதர் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோ இல்லாட்டா இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸ் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதை டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 50-50ன்னு தான் சொல்லலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுத்துட்டாங்க ஸ்டெப்ஸ், இந்தியாவோட ஒரு AI வேணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் லீடர்ஸும் அவங்க அவங்க பங்குக்கு என்ன செய்யணுமோ அதுவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க தான் நம்ம எடுத்துக்கணும் இந்த தருணத்தில். ஏன் இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஆக்ஷன் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம நிறைய ரெவல்யூஷன் நம்ம மிஸ் பண்ணோம். எல்லாரும் 4 வீலர்ஸ் வேர்ல்டு ஓவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம 2 வீலர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதனால அந்த 4 வீலர் ரெவல்யூஷனை மிஸ் பண்ணோம். எல்லாரும் கலர் டிவி போனப்ப நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அது வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு கலர் டிவி வர்றதுக்கே. அதனால அந்த டெக்னாலஜி எல்லாம் ஃபியூ பீப்புள் மாஸ்டர் பண்ணிட்டாங்க வேர்ல்டு ஓவர். அவங்க கிட்ட தான் இன்னைக்கு வரைக்கும் அது ப்ரிசர்வ் ஆயிருக்கு. அதை வந்து நம்மளால் அணுக கூட முடியல, அதில் மாஸ்டர் பண்ணவும் முடியல. ஸோ கலர் டெலிவிஷன் ரெவல்யூஷனை மிஸ் பண்ணோம். தென் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர் ரெவல்யூஷன் வரும்போது நம்ம வந்து லோ எண்ட் பேயிங் ஜாபை மட்டும் தான் அடாப்ட் பண்ணி நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஒன்லி ப்ரோக்ராமர்ஸ் அண்ட் கோடர்ஸை தான் இருந்துட்டு இருக்கோம் ஒழிய நம்ம வந்து இன்னோவேட்டிவாக எதுவும் இன்ட்ரோடியூஸ் பண்ணல. எதர் ஒரு டிக்டாக் மாதிரியோ இல்லாட்ட ஒரு இன்ஸ்டாகிராம் மாதிரியோ இல்லாட்ட வந்து ஒரு வாட்ஸ்அப் மாதிரியோ நம்ம இந்தியாவில் இல்லவே இல்லை. இதே மாதிரி நம்ம ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து government of India as well as other private industry ஜெயின்ஸ்லாம் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இந்த AI ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்மளும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இதுதான் உண்மையான black gold or tech gold அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெவல்யூஷன் நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் ஆஃப் பீப்புளுக்கு ஜாப் இல்லாமல் போயிடும். இந்த லோ எண்ட் ஜாப்பை நம்ம இன்னைக்கு வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து எடுத்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த ஜாபு கூட இந்தியாவுக்கு வரப்போகிறது இல்லை.
கால் சென்டர்ஸ், பிபிஓஸ் அத்தனையுமே அவங்க கண்ட்ரியில் பண்ண முடியும் AI அசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணி. எதுக்கு வந்து நம்ம இந்தியன்ஸ்க்கு அனுப்பிச்சி விட்டு இந்த ஒர்க்கை பண்ணோம்? 100 பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல 10 பேர் எம்ப்ளாய் பண்ணி அவங்க பண்ணிடுவாங்க. அந்த 10 பேருக்கு வந்து 40 பேருக்கு கொடுக்குற சம்பளத்தை கொடுத்தாங்கன்னா இதோட நல்லா பண்ணிடுவாங்க, வித் AI அசிஸ்டன்ஸோட சொல்கிறேன். அதெல்லாம் பெரிய த்ரெட் இருக்குது. ஆனால் இந்தியா மாதிரி கண்ட்ரி வந்து இதை அடாப்ட் பண்ணிட்டு அவங்க ஓன் சாவரின் AI வந்துச்சு அப்படின்னா இந்தியாவோட க்ரோத் வந்து ட்ரமெண்டஸாக இருக்கும். இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடியோ இல்லாட்டா மித்த இதுயோ நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹை ப்ரைஸஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு இந்தியாவிலேருந்து வந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அட் ரீசனபிள் ப்ரைஸஸில் வந்து அதை அவைல் பண்ண முடியும். அதனால் காஸ்ட் வந்து லோவாக இருக்கிறனால நம்மளும் வந்து இந்த ரேஸில் ஜெயித்தோம் அப்படின்னா நம்மளுடைய க்ரோத்தும் பெட்டராக இருக்கும் ஃபியூச்சர் இயர்ஸில். வேர்ல்ட்லேயே யங்கஸ்ட் நேஷன் பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இங்கே வந்து 65% ஆஃப் the population வந்து லெஸ் தென் 35 இயர்ஸ் இருக்காங்க. அதனால் அவங்களால ஈஸியாக அடாப்ட் பண்ண முடியும் புது டெக்னாலஜிக்கு. அதனால் இதை வந்து ஒரு இனிஷியலாக ஒரு செட்பேக் கொடுத்தா கூட சூனர் ஆர் லேட்டர் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு கிரியேட் பண்ண முடியும் அவங்களால. ஆனால் எப்பொழுதுமே எந்த டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் அப்போ என்ன ப்ராமிஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வர்றதுனால லைஃப் will be simplified அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்தில் வந்து ஃபஸ்ட்டு டைம் எலக்ட்ரிசிட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட பெரிய ப்ரொட்டஸ்ட் இருந்தது இங்கிலாந்தில், 1860s சொல்கிறேன். யார் ஸ்ட்ரைக் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்லி இந்த ஆயில் சப்ளை பண்ணுவாங்களே ஸ்ட்ரீட் லைட்ஸுக்காக, there is vegetable oils, அவங்கெல்லாம் சேர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி அதை வரவிடாமல் தடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி நினச்சி பாருங்கள், நம்மளால் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்ட்டு. இதனால் லைஃப் வந்து காம்ப்ளிகேட்டடாக தான் ஆச்சு ஒழிய சிம்பிளிஃபை ஆகவே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜி க்ரோத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ப்ரொட்டஸ்ட்டு இருந்துச்சு, அது வந்து சிம்பிளிஃபை பண்ணவே இல்லை லைஃப்பை. அதே மாதிரி ரயில்வே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட நிறைய ப்ரொட்டஸ்ட் இருந்தது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு குயிக்காக போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் குயிக்காக போனது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பட் ஆனால் அந்த லைஃபே ஹஸ் பிகம் காம்ப்ளிகேட்டடாக தான் ஆயிடுச்சு. அதே மாதிரி கம்ப்யூட்டர்ஸும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. கம்ப்யூட்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதால நிறைய பேருக்கு ஜாப் இல்லாமல் போகும் அப்படின்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து ஜாபே கம்ப்யூட்டரில் தான் இருக்குது. அது வந்து only not simplified the life, ஆக்சுவலாக இது ஒரு காம்ப்ளிகேட் தான் பண்ணிடுச்சு லைஃப்பை. அதே மாதிரி AI வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால நம்ம இதை வந்து லைஃப்பை பிகினிங்கில் சிம்பிளிஃபை பண்ணாலும் நிறைய டாஸ்க்கை வந்து ஈவன் தோ பெட்டராக எஃபிஷியண்ட்டாக பண்ண முடிஞ்சாலும் அது வந்து சூனர் ஆர் லேட்டர் அது வந்து லைஃப்பை காம்ப்ளிகேட் தான் பண்ணும். அதனால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ இருக்கிறது வந்து ஜாஸ்தி ஆகும். பட் ஆனால் அந்த டைம் வரைக்கும் வேறு இந்த இன்ட்ரொடக்ஷன் அண்ட் அது மெச்சூர் ஆகிற வரைக்கும் நிறைய ப்ராப்ளம் எல்லாரும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
இதுதான் என்னுடைய வியூ ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். யார் யாருக்கு இதை பற்றி தெரியலையோ ப்ளீஸ் அதை போய் பாருங்கள். ChatGPT, DeepSeek இதெல்லாம் ஃப்ரீயாக வெர்ஷனும் அவைலபிளாக இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பி ப்ரிப்பேர்ட் அப்படின்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அண்டு இந்த டாஸ்க்கு கூட போட்டு பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ChatGPT எடுத்துக்கோங்க, ஈஸியஸ்ட்டு. அதில் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு, இதுதான் என்னுடைய ட்ரீம் அப்படின்னு கொடுங்க. 1 2 3 4 5 அப்படின்ட்டு. ஏன்னா ChatGPTயில் தான் கொடுக்க போகிறீங்க, அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ட்ரீம் என்னன்ட்டு அதுக்கிட்ட சொல்லுங்கள் 10 வருஷத்தில். அப்புறம் it will give இதெல்லாம் இந்த 10 வருஷத்தில் வந்து இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணும் அப்படின்ட்டு. உடனே அதே சமயத்தில் அதுகிட்டே கேளுங்க, இந்த இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன பண்ணுங்கிறதையும் கேளுங்க. ஸோ அது வந்து it will give. அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அந்த நீங்கள் சொன்ன அந்த ட்ரீமை வந்து அந்த 10 வருஷத்தில் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய வியூ அபவுட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. நான் கூட அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.